ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சி மூலம் பிரபலமானவங்க தான் புகழ். ஸோ புகழோட மகளான ரிதன்யா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா தற்பொழுது இரண்டாவது முறையாக உலக சாதனையை படைத்திருக்கிறாங்க. ஸோ அப்படி என்ன ஒரு சாதனையை படைத்திருக்காங்க அப்படின்றத வீடியோக்களை போய் டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி புகழ் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு பெண் குழந்தை பிறந்தது. இவங்க தான் ரிதன்யா. பிறந்த சில மாதங்கள்லேயே உலக சாதனையை படைத்துட்டு வராங்க. அதன்படி தற்பொழுது என்ன ஒரு சாதனையை படைத்திருக்காங்க அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி கடந்த ஆண்டு இரண்டு கிலோ டம்பிள்ஸை பதினேழு வினாடிகள் தூக்கி அதிக நேரம் தூக்கிய குழந்தை என்ற சாதனையை ரிதன்யா இவங்க வந்து பாத்தீங்கன்னா படைத்திருந்தாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா முதல் உலக சாதனை. இதனை தொடர்ந்து தற்பொழுது இரண்டாவதாக ஒரு உலக சாதனையை படைத்திருக்கிறாங்க. அது என்ன அப்படின்றத டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதாவது பிறந்த பதினோரு மாதம் பதினான்கு நாட்கள்லேயே அதிக படிகள் ஏறிய குழந்தை என்ற ஒரு புதிய சாதனையை ரிதன்யா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா படைத்திருக்கிறாங்க. அதாவது ரிதன்யா வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் நாற்பத்தி ஐந்து படிகள் தொடர்ச்சியாக ஏறி இந்த ஒரு உலக சாதனையை படைத்திருக்கிறாங்க. இதன் மூலம் சர்வதேச சாதனை புத்தகத்துல இடம் பிடிச்சிருக்கிறாங்க ரிதன்யா. ஸோ இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ தொடர்ந்து இரண்டாவது உலக சாதனையை படைத்திருக்கிறாங்க. இவங்களுக்கு உங்களுடைய வாழ்த்தை தெரிவிக்கணும் அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.